கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதியிலிருந்து தேசமெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை, wayanadu wayanad என்கிற ஒரே ஒரு வார்த்தை. பலவிதமான கனவுகளோடு வாழ்ந்த வீடு, குடும்பமாய் சிரித்து மகிழ்ந்த வீடு, ஒரே இரவில் அத்தனையும் ஒன்றுமில்லாமல் போன ஒரு இரவை நினைத்து இந்த உலகமே வாடிக்கொண்டிருக்கிறது. வீட்டின் நிலைமை, குடும்பத்தின் சூழ்நிலைகள், தனிப்பட்ட வாழ்க்கை, அநேகருடைய வாழ்க்கை கண்ணீர் நிறைந்ததாய் சகலவற்றையும் இழந்து நிற்கதியாய் நிற்கிற ஒரு சூழ்நிலை. இதை பார்த்து ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் நிரந்தரமில்லாதது, நம்முடைய வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. இந்த வாழ்க்கையில் இருக்கிற வரை பெருமையோ மற்றவர்கள் ஏளனமாகவோ நினைக்காதபடி உதவி உள்ள பிள்ளைகளாய் வாழ நாம் புரிந்து கொள்வோம்.